இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ப்ரோமோவை பார்க்கும்போது எத்தனை பேருக்கு சிரிப்பு வந்தது? எனக்கு அதை பார்த்தோன்னே குபீர்னு சிரிப்பு வந்துடுச்சுங்க. Sandra பார்த்தா கதறி கதறி அழுகுறாங்க. ஒரு பக்கம் அவர் கேட்டை திறந்து அந்த கார் வெளியே போகும்போது இவங்களும் கூட ஓடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு விட்டுட்டு இருக்கணும், அப்படியே ஓடுறாங்க ரெண்டு பேரும் வெளியே அப்படின்ற மாதிரி விட்டுட்டு இருக்கணும். இதுல வேற கமருதீன் வந்து பிடிச்சி இழுக்கிறாரு, போவாதீங்கக்கா போவாதீங்கக்கான்னு. யோ என்னையா கமருதீனே, ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்கணும். அப்படியே கையை விட்டுருந்தா அப்படியே வெளியே ஓடிட்டு இருப்பாங்க, கேட்டை மூடிட்டு இருப்பாங்க. என்னையா பண்ற நீ, போயா பொழைக்க தெரியாத பையனா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம் ஓரம் வச்சுட்டு Sandra அழுவுறதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் யாரா இருந்தாலுமே. ஆனா இதுல கெமி ஆகட்டும் பிரச்சனை ஆகட்டும் வெளியே போறது இவங்க ரெண்டு பேர் தான், ஓகேங்களா? ஸோ இதுல வந்து கெமி அழுவும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, கெமி இந்த வீட்டில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இவ்வளோ நாள் இருந்துட்டேன், ஒரு நாளும் இந்த வீட்டுக்குள்ள ஏன் இருக்கோனே தெரியாம இருந்துட்டேன். போகும்போது பார்த்தீங்கன்னா பெட்டை கட்டுப்பிடிச்சி அழுவுறதும் என்னம்மா பண்ற, அதுக்கு தான் சீரியல் ஆர்டிஸ்டுங்களெல்லாம் உள்ள விடாதீங்கடா விடாதீங்கடான்னு சொல்றது. Sandra Prajean பர்ஃபார்மன்ஸ்க்கே இப்படி இருக்கு. இதுல கனி இல்ல சபரி இவங்க யாராவது எவிக்ட் ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு வாரம் பர்ஃபார்மன்ஸ் போவோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் அந்த டாஸ்க் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்தல, இந்த அப்டேட் தான் அது. அதாவது ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தால, ஆக்சுவலாக ரெண்டு காரை உள்ள விடுறாங்க, அந்த கார்ல ரெண்டு பேர் ஏற சொல்றாங்க, அந்த ஹாட் சீட்ல வந்து உட்கார வைக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பிரஜனையும் கெமியும் உட்கார வைக்கிறாங்க. இதுல வந்து பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டா பயந்து, லைட்டா இல்லை வெயிட்டாக பயந்துருப்பாரு. என்னதான் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ரவுடி மாதிரி இல்லாத பில்டப்லாம் கொடுத்தாலுமே என்ன இருந்தாலும் பிரச்சனைக்கும் உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும்ல, ஐயோ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவோமோ, இந்த வீட்டுக்குள்ள நம்மளுக்கு இருக்க கடைசி நாள் இதுதானோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும்ல. ஸோ அந்த பயத்தை காமிக்கணும். விஜய் சேதுபதி இந்த பிக் பாஸ் டீம் இதை பண்ணதுல தப்பு இல்லை. ஆனா இது எனக்கு தெரிஞ்சு பக்கா ப்ரொமோஷன் மாதிரி இருக்கு. அதாவது ஒரு காருக்கான ப்ரொமோஷனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாமினேஷன்ல வந்து வச்சு நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனா என்ன, ஓரளவுக்கு உங்களுக்கு பயமும் கொடுத்துருக்கும். வெளியே கூட்டிட்டு போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு திருப்பி கூட்டு வர்றது இருக்குல்ல, அது வந்து உண்மையிலே சொல்றேன், யாரா இருந்தாலும் ஒரு அள்ளு வந்துடும். ஸோ இதுக்கப்புறமாவது பிரச்சனை இப்படி பயமுறுத்ததுக்கு அப்புறமாவது கொஞ்சம் வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அந்த கை அந்த ஆட்டிடியூட் இருக்குல்ல, மற்றவங்களை மிரட்டுறது, மற்றவங்களை த்ரெட்டனிங் பண்றது, வார்னிங் கொடுக்கறது, ஸோ இந்த மாதிரி ஆட்டிடியூட்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு மூடிக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக இருந்தாருன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. உண்மையிலே சொல்றேன், பிரஜன்லாம் அந்த வைல்ட் கார்டு என்ட்ரியில் உள்ள வரும்போது நான் என்ன நினைச்சேன்னா, ஓகே ஒரு செமையா ப்ளே பண்ணுவார் போல, போய் எல்லாரும் கிழிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னார்ல, பயங்கரமா கிழிப்பார் போல அப்படின்ற மாதிரி நினைச்சேன். அந்த பேப்பர் கிழிக்கும் போது கூட நான் என்ன நினைச்சேன்னா, ஓகே என்னடா முத நாளே சரவடியா ஆரம்பிக்கிறாரு அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனா அதுதான் அவர் வந்து கடைசி வரைக்கும் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலங்க. ஏதோ முத நாளே கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுமே அப்படின்ற மாதிரி பண்ணாருன்னு நினைச்சேன். ஆனா எல்லா நாளுமே அதே பர்ஃபார்மன்ஸை பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கல. எனிவேஸ் இதுல வந்து பாத்தீங்கன்னா Sandra அழுவுறதை பார்க்கும்போது அவங்க வந்து எதுக்காக அழுகுறாங்கன்னா, நம்ம வந்து புருஷன் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ போருக்கு போனா அழுவாங்க பாத்தீங்களா, அதாவது அவர் வந்து பாத்தீங்கன்னா போருக்கு போறாரு, திரும்பி வருவாரோ மாட்டாரோ அப்படின்ற மாதிரி கதறி அழுற மாதிரி தான் Sandra அழுவுறதை பார்க்கும்போது இருந்தது. ஏம்மா Sandra என்னம்மா வீட்டுக்கு தானம்மா போறாரு, இந்த அடுத்த வாரம் நீங்க போயிடுங்க, இதுல என்ன இருக்கு, எதுக்கு இப்படி அழுவுறீங்க, எதுக்கு இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ்? ஆல்ரெடி Sandra அழுவுறத ஊரே உட்காந்து கலாச்சிக்கிட்டு இருக்கு. இந்த அம்மா வந்து ஓவரா நடிக்குது நடிக்குது, பயந்தா மாதிரி நடிக்குது, அழுகுற மாதிரி நடிக்குது அப்படின்ற மாதிரி. நான் கூட சில இடத்துல உண்மையில சொல்றேன், எனக்கு யார் அழுதாலும் பார்வதி அழுகும் போதே சரி, அவங்க வந்து நடிக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தோணும்னா, ஓகே என்ன இருந்தாலும் கொஞ்சம் ஃபீல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தோணும். நடிக்கிற மாதிரி இருந்தாலுமே ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒரு ஃபீல் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிக் பாஸ் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எவன் அழுதாலுமே என்ன தோணுதுன்னா, ஓகே இவன் வந்து நடிக்கிறானோ நடிக்கிறானோ அப்படின்ற மாதிரி தாட் வருது. விக்ரம் அழுதாலும் அது அப்படிதான் தோணுது, Sandra அழுதாலும் அப்படிதான் தோணுது, பார்வதி அழுதாலும் அதாவது ஒரு பக்கம் இந்த இது இருந்தாலும் ஃபீல் இருந்தாலுமே இவங்க எல்லாம் ஒரு மாதிரி பிளான் பண்ணி டிராமா பண்றாங்களோன்னு தோணுதுங்க. ஏன்னா இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே டிராமா பண்றாங்க. இவன் டிராமா பண்றான், அவன் டிராமா பண்றான்னு ஒதுக்கவே முடியல. எல்லாருமே கிடைக்கிற கேப்பெல்லாம் டிராமா பண்றானுங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? சபரின்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவர் தான். அதாவது இந்த வீட்டுக்குள்ள டிராமா பண்றது எப்படின்னு முத நாள்ல இருந்து இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கா அப்படி. ஸோ அந்த பீஸ் வந்து கொஞ்சம் அடங்கி இருந்தா இவனுங்களாம் அடங்கி இருப்பானுங்க. என்ன பண்றானுங்க, ஓ இப்படி தான் பண்ணணுமா, ஓ இப்படி தான் அழுவணுமா, எல்லாரும் முன்னாடி தான் அழுவணுமா அப்படின்ற மாதிரி சபரி வந்து ஒரு தடவை பண்ணி காமிச்சிடுறாரு. உடனே எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பண்றான் பாடுறா பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ் கெமியை வந்து எவிக் பண்ணது ரொம்பவே நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லணும். வீட்டுக்குள்ள ஒரு பெட் வந்து கொஞ்சம் காலியாகிறது கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஏன்னா வைல்ட் கார்டு என்ட்ரி யாராவது உள்ள விட கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா கெமி வெளியே போகும்போது பாத்தீங்களா அந்த பெட்ல போய் படுத்தாங்க. ஏன் சொல்லுங்க, அவங்க அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்றது அங்க மட்டும் தான். அதாவது தூங்குறது திங்கிறது தூங்குறது திங்கிறது, இதுதான் பாத்தீங்கன்னா திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தான் ஐயோ திருப்பி இந்த பெட்ல படுக்க முடியாது, நான் கிளம்ப போறேனே அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கட்டி பிடிச்சி கதறிட்டு இருக்காங்க. யாரா இருந்தாலும் அந்த ஃபீல் இருக்க தான் செய்யும். வெளியே போகும்போது அது வெளியே போறோம், எவிக்ட் ஆக போறோம் அப்படின்ற மாதிரி அந்த ஃபீல் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் தப்பு சொல்ல முடியாது. ஆனா மனசாட்சின்னு ஒன்று இருக்கணும்ல. இத்தனை நாள் உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு, கெமிலாம் எப்பயோ போக வேண்டியது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு, அந்த சான்ஸை கொஞ்சமாவது யூஸ் பண்ணணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டான பாயிண்ட் எடுத்து வைக்கணும், யாராக இருந்தாலும் கரெக்டாக கேள்வி கேட்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் எனக்கு இதுதாங்க புரியல. இந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் விளையாடுறாங்களா, அவங்க கூட இந்த வீட்டுக்குள்ளே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு ஏன் தெரியுமா தோணுது? இவங்க பார்வதியில் நெகட்டிவ் விளையாடணுமே அவங்க கூட பரவாயில்லன்னு தோன்றது காரணம் என்னன்னா, அவனுங்களாவது விளையாடுறானுங்க. அதாவது அவனுங்க விளையாடுறானுங்க, ஒன்று நெகட்டிவ் ஆயிடுது இல்லை பாசிட்டிவாக போகுது, இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று நடக்கும் விளையாடுனா. இவனுங்க என்ன பண்றானுங்க, விளையாடவே மாட்டானுங்க, நெகட்டிவும் வர மாட்டுது பாசிட்டிவும் வர மாட்டுது, நல்லா கமுக்கமா உட்காந்துக்கிட்டு பேமெண்ட் வாங்கிட்டு போயிட்டு இருக்கானுங்க. எதுக்கு கெமி பின்னு அழுவுற, வெளியே போய் கவின் தான் சொல்லிட்டு போனார்ல, கவின் வரும்போது சொல்லியிருந்தாரு உங்களுக்காக அந்த சீன் வந்து எடுக்காம பாதியில நிக்குது. நயன்தாராவும் கெமி கவின் நடிக்கிறாங்களே, ஸோ அந்த படத்துல வந்து கெமி ஏதோ ரோல் பண்ணிருக்காங்க போல, அந்த ரோல் ஏதோ பெண்டிங் இருக்கு போல. எனக்கு தெரிஞ்சு அவங்க கவின் போஸ்ட்லேயே சொல்லிட்டு போயிருப்பார் போல, இந்த கெமியை கொஞ்சம் அமுச்சு விட்ருங்க அப்படின்ற மாதிரி, ஏன்னா ஒரு ஷூட்டிங் பெண்டிங்ல இருக்கு அப்படின்ற மாதிரி. இருங்க இருங்க கவின், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கே அமுச்சு விட்டுறோம்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுருப்பாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் கெமி வெளியே போனதால பெரிய இம்பாக்ட், அவ்வளவுதான், ஷோல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் குறைய போகுது அப்படின்லாம் ஒண்ணுமே இல்லை. கெமி வெளியே போனதே தெரியாதுங்க. என்ன ப்ரோ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, கெமின்னு ஒருத்தர் எவிக்ட் ஆனதே நம்மளுக்குலாம் தெரியவே தெரியாது. ஏன்னா அவங்க இருந்தாலும் தெரியாது. அதாவது இப்போ யாராவது ஒருத்தவங்களை வந்து நம்ம தினமும் பார்த்துருப்போம், திவாகர் போனதுக்கப்புறம் மறுநாள் சே என்னடா கேமரா முன்னாடி ஒரு மூஞ்சி வந்து பேசிக்கிட்டே இருக்கும் கொடூரமா அப்படின்ற மாதிரி நம்மளாம் ஃபீல் பண்ணோம்ல, அந்த மூஞ்சி இதுக்கப்புறம் பார்க்க முடியலையே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தோணுச்சுல. ஆனால் கெமி போகும்போது யாருக்குமே அப்படி தோணாது. ஏன்னா இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாததும் ஒன்று தான்.
எப்படி சொல்ல, அந்த இன்விசிபிளா ஒரு டாஸ்க்லாம் கொடுப்பாங்க. நீங்க வந்து இன்விசிபிள், யாரு கண்ணுக்கு தெரியாம வாழ்றது. அதே மாதிரி இவங்க என்ன பண்றாங்க, வீட்டுக்குள்ள வரும்போது டிசைட் பண்ணிட்டாங்க போல, கேமரா இத்தனை கேமரா 60 கேமரா இருந்தாலும் 60 கேமராலும் சிக்காம எஸ்கேப் ஆகிறதாண்டா கெமி அப்படின்றத நிரூபிச்சு காமிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு பெரிய பாராட்டுகளை கெமி கொடுக்கணும். எனிவேஸ் கெமி, உங்க அர்ப்பணிப்புக்கு வந்து ரொம்ப நன்றி. இவ்வளோ நாள் மற்றவங்களுக்கு வந்து சொம்படிச்சு ஏதோ உங்களால் முடிஞ்ச கேம் ஆனதுக்கு ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியே போய் கொஞ்சம் நல்லா படத்தில் நடிச்சு நிறைய என்டர்டைன் பண்ணுங்க. ஏன்னா அவங்க குக்கு வித் கோமால இருக்கும்போது கூட ஓரளவுக்கு என்ஜாய் பண்ற மாதிரி சில விஷயம் கொஞ்சம் கிரிஞ்சா இருந்தாலும் சில ஃபன் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கூட கெமி வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். ஆனால் பிக் பாஸ்ல வந்ததுக்கு அப்புறம் அவங்க பண்ண ஃபன்னை வந்து ஏற்றுக்கவே முடியல. ஐயோ அது ஃபன்னுனே சொல்றதுக்கு முதல்ல வாய் வலிக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ் இதுல வந்து பிரஜனுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பயம் காமிச்சது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அந்த பயம் கொடுக்கணும். அதே மாதிரி சாண்ட்ராக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து கதற விடுறாங்களே, இது வந்து இவ்வளோ பில்டப் வேணாம். அந்த இடத்துல கமருதீனை உண்மையில ஒரு இடத்துல பாராட்டணுங்க. கமருதீன் மேல 1008 விமர்சனம் இருக்கலாம். ஆனா கமருதீன் யார் அழுதாலும் அங்க வந்து நிற்கிறான். யோசிச்சு பாருங்களேன், அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏய் கமருதீனை சூப்பர்ரா, யார் அழுதாலும் சரி, Sandra அழுகுறாங்களா போய் நிற்கிறான், அங்க இது திவ்யா அழுகுறாங்களா போய் நிற்கிறான், அங்க விஜய் பார்வதி அவனுக்கும் பார்வதிக்கும் ஆவல அழுகுறாங்களா போய் நிற்கிறான். ஸோ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 மாதிரி பார்த்தீங்கன்னா அவனுக்குள்ள ஒரு கேரக்டர் இருக்கு. அவன் வந்து உண்மையிலே கமருதீன் நல்லவன் தான். ஆக்சுவலாக இங்கே நல்லவன் கெட்டவன் சொல்றதாரு, அவனோட கேரக்டர் கோர் கேரக்டர் வந்து உண்மையிலே பியூரான கேரக்டர் தான். ஆனால் என்ன விஷயம்னா அது யோசிக்காம பேசுறது இருக்குல்ல, நிறைய பேர் கமருதீன் ஆகட்டும் பிரஜன் ஆகட்டும் டக்குன்னு யோசிக்காம கோவத்தில் என்ன பேசுறோம்னு தெரியாம எதுக்கு பேசுறோம்னு தெரியாம ஒருத்தவங்க ஏற்றி விட்டா அப்படியே வந்து இன்னொருத்தவங்க மேலே ஏறிடுது. ஸோ இந்த மாதிரி மற்றவங்க எப்படி சொல்றது அவங்கள வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எம்டிஆர் இருக்கு மண்டையில். மற்றபடி பார்த்தீங்கன்னா கமருதீன் சூப்பர் கேரக்டர் இருக்குங்க. உண்மையிலே நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், யாராவது ஒருத்தவங்க அழுதா போய் உடனே பக்கத்தில் நின்னுறான். எனக்கு Sandra அழுவுறது அவங்க நடிக்கிறாங்களோ இல்லையோ அதெல்லாம் மேட்டர் இல்லை. ஆனால் வந்து அவங்கள பிடிக்கிறது, ஹோல்ட் பண்றது, நேற்று அவங்க அழுவும் போது போய் பக்கத்தில் உட்காந்து அக்கா ஒன்றும் இல்லைக்கா ஒன்றும் இல்லைக்கான்னு சொன்னது, அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே சூப்பர்ரா அப்படின்ற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக ஃபீல் ஆச்சு. என்ன Sandra மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணலாம். ஏன்னா நீங்கள் வந்து நார்மலாக பர்ஃபார்மன்ஸ் போடாமல் இருந்தால் கூட ஏற்றுப்பாங்க. நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் போடாதீங்க, எல்லாருமே ரொம்ப கழுவி கழுவி ஊற்றுறானுங்க. நேற்றே பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் அக்கா வந்து வைரல், இது அதாவது இந்த மாதிரி வந்து ரொம்ப நடிக்காதீங்க ரொம்ப நடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கழுவி ஊற்றுறாங்க. ஸோ கொஞ்சம் ஆக்டிங் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. விஜய் சேதுபதி சார் கொஞ்சம் சொல்லுங்க, இந்த மாதிரி ஏமா Sandra நீ பயந்த மாதிரி நடிக்க வேணாம், அழுகுற மாதிரி நடிக்க வேணாம், கொஞ்சம் கம்மி பண்ணிக்குமா, இது சீரியல் இல்லை, இது ரியாலிட்டி ஷோ, கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பார்த்து பர்ஃபார்ம் பண்ணுங்க, ஓவர் பர்ஃபார்மன்ஸ் போட்டால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடறாங்க அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லுங்க. அப்படியே ரொம்ப கஷ்டமா இருக்கா பிரஜன் இன்கேஸ் வெளியே போறது போற மாதிரி காமிச்சதுக்கு எப்படி இருக்குன்னா வெளியே போயிட்டா ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்கன்னா தயவு செஞ்சு கூடவே சேர்த்து அமுச்சு விட்ருங்க. கப்புலா வந்தாங்க, கப்புலா டபுள் எவிக்ஷன் வச்சு கப்புலா எவிக்ட் பண்ணா கூட ஓகே தான். ஆனா இப்போதைக்கு விஜய் டிவி அனுப்ப மாட்டானுங்க. ஏன் சொல்லுங்க, அவனுங்க பிளானே Sandra வச்சு தான் நடக்க போகுது. அடுத்த வாரம் பாருங்க, பிரஜனுக்கும் எஃப்ஜேக்கும் வர சண்டை இருக்குல்ல, அதுல தான் அடுத்த வாரமே ஃபுல்லா போகுது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.